பிக் பாஸ் லைவ்ல கனிக்கு ஏற்பட்ட காலில் ஒரு பயங்கரமான காயம், டாஸ்க் ஏற்படும் போது ஏற்பட்ட தள்ளு முள்ளு, அதுல குறிப்பா தள்ளி விட்டாங்கன்னு சில பேர் குற்றச்சாட்டு, வீக்கெண்ட்ல குறும்படம் வேணும்ன்ற மாதிரி பார்வதி கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நான் தள்ளியே விடலுங்கன்ற மாதிரி வினோத் பேசிட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்றத பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும், மறந்துடாதீங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். கொஞ்சம் பாட்டு கொஞ்சம் பாயிண்ட், இதுதான் டாஸ்க்கு. உங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போன வீடியோல பார்த்துருப்பீங்க. பாட்டு போடுவாங்க, அந்த பாட்டுக்கான ப்ராப்பர்ட்டியை போய் கரெக்டாக எடுக்கணும். எந்த டீம் ஃபர்ஸ்ட் எடுக்குதோ அந்த டீமுக்கு ஒரு பாயிண்ட். இதுல நிறைய பேரோட பர்ஃபார்மன்ஸ் டாமினேட் பண்ணிட்டாங்க. உண்மையை சொல்லணும்னா சாம்பார் டீம் நிஜமாவே சாம்பாரா தான் இருந்தானுங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது. நிஜமாவே சாம்பார் தான் போல அப்படின்ற மாதிரி தான் ஒன்லைன்ல சொல்லணும்னா சாம்பார் டீமை பத்தி. கிட்டத்தட்ட அந்த டாஸ்க்கு கிட்டத்தட்ட ஒரு 16 ரவுண்டு நடந்துச்சு. அந்த 16 ரவுண்டுல ஒரு பக்கம் நம்ம என்னது மாப் மாயாவிஸ் டீம்ல கலக்கிட்டாங்க. சுபிக்ஷா 4 பாட்டு 4 ப்ராப்பர்ட்டிஸ், கமருதீன் 3 ப்ராப்பர்ட்டிஸ், இன்னொன்னு கெமி 8 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. அதுல குறிப்பா கமருதீனுக்கு வர்றதெல்லாம் லவ் சாங், கண்கள் இரண்டால் சைக்கிள்ல போடுறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் இன்னொரு பாட்டு வந்தவொடனே பிக் பாஸ் சொல்றாரு, என்னன்னு தெரியல இந்த பாட்டுங்கெல்லாம் வந்து கமருதீனுக்கும் எஃப்ஜேக்கும் டிசைட் பண்ண மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தது. எஃப்ஜேவும் போயிட்டு 2 கூட மேல கூட வச்சு, அதுக்கப்புறம் இன்னொரு பாட்டு காதல் விக்கெட்டுன்னும் போது வியானாவுக்கு ஃபோக்கஸ் வச்சாங்க பாருங்க கேமராமேன், அருமையா அருமை, என்ன உங்க 2 பேருக்கும் அருமையா வருதுன்ற மாதிரி பிக் பாஸ் கலாச்சி விட்டார் கமருதீனையும் இன்னொரு பக்கம் எஃப்ஜேவும். இந்த டீம்ல ஃபிளஷ் ஃபைட்டர்ஸ்ல 6 பாயிண்ட், வினோத் 2, அரோரா 2, எஃப்ஜே 2. ஸோ அந்த டீம் கலக்கிட்டாங்க. 2 டீமுமே பயங்கரமான டஃப் காம்படிஷன் வேற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு பக்கம் சாம்பார் ஸ்குவாடு, சாம்பார் டீம் அப்படின்றத வச்சுப்போம். அதுல வந்து பாத்தீங்கன்னா 1 பாயிண்ட் பார்வதி அவர்கள், கடைசி ரவுண்ட்ல போய் ஒரு பாயிண்ட் எடுத்தது வியானா அவர்கள். இந்த 2 பேர் தான் அதுல பர்ஃபார்மன்ஸே பண்ணாங்க. அதை தாண்டி பெருசா பர்ஃபார்மன்ஸ் இல்லை அந்த டீமை பொறுத்தவரையும். ஓவராலா பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் 7 பாயிண்ட்ல அந்த மாப் மாயாவஸ் டீம் ஜெயிச்சிருக்காங்க. நேத்தும் டாஸ்க் ஜெயிச்சிட்டாங்க, இந்த டாஸ்க் ஜெயிச்சிட்டாங்க. இப்போ அவங்க தான் டேபிள் டாப்பரா இருக்காங்க. ஸோ அடுத்த வாரம் கேப்டன்சி டாஸ்க்ல இருந்து அந்த டீம் தான் ஜெயிக்க போகுதுன்ற அறிகுறிகள் இப்பயே நமக்கு தெரிஞ்சிச்சு. இது மொதல் விஷயம். சரி, கனிக்கும் வினோத்துக்கும் ஒரு பிரச்சனை வீட்டு ஃபுல்லா பரவலா ஆயிட்டு இருந்தது, அதுக்கு வருவோம் இப்ப. ஸோ டாஸ்கில் என்ன பண்ணாங்க, ஒரு ரவுண்டு வருது, ஒரு 14வது பாட்டு போடுற ரவுண்டு. அதுல என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் இவங்க வரிசையா பெண்கள் அணியிலிருந்து அந்த சாம்பார் டீம்ல இருந்து வராங்க. கனி அந்த கரெக்டா வந்து கரகம்னுவாங்களே, அந்த கரகம் ஒத்த ரூபாய் தாரேன் அப்படின்ற பாட்டுக்கு ஓடியாராங்க. வினோத் இந்த கிராஸ்ல போறாரு. ஸோ கனி வருவது இந்த ஸ்ட்ரைட்டு, இப்படி கிராஸ் ஆகும்போது இங்க கொலைட் ஆகுது. இப்படி 2 பேரும் வந்து ஒரே ப்ராப்பர்ட்டில எடுக்கும்போது இடிச்சுக்கிறாங்க. இடிச்சுக்கிட்டு அந்த வந்த ஃபோர்ஸ்ல 2 பேரும் வேகத்துல கனி போயிட்டு அப்படியே கீழே விழுந்து முட்டி இடிச்சுக்கிச்சு. பக்கத்துல இருந்த அந்த ஃப்ளோர்ல பக்கத்துல இருந்த அந்த ஃப்ளோர்ல போய் இடிச்சுக்கிட்டு கால் இது. இன்னொரு பக்கம் கரகம் வந்து ஃபர்ஸ்ட் வினோத் எடுத்துட்டாரு, அதுல கனியோட கை பட்டா மாதிரி தான் இருக்கு, இவங்க எடுத்துட்டாங்க. ஓகேவா? இதுல பிரச்சனை, இது எடுத்த உடனே பிரச்சனை என்ன, கனி என்ன சொல்றாங்க, நான் எடுத்தேன், நான் தான் தொட்டேன்ற மாதிரி சொல்றாங்க. வினோத் நான் எடுத்துட்டேன்ற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு பக்கத்துல வந்து வியானாவும் பார்வதியும் தள்ளி விட்டார், அவரு கையை வச்சு தள்ளி விட்டார், இப்படி இது புஷ் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி அங்க ஒரு கேஸ் ஆகுது, சண்டை ஆகுது, மாத்தி மாத்தி சண்டை போடுறாங்க, அங்க பிரச்சனை ஆகுது. வினோத் ஏம்மா நீ கம்முன்னு இருமா, அங்கேயே கனி ஒன்னும் பிரச்சனை இல்லை ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு கனியே சொல்லிட்டாங்க. அங்க கனியே சொல்றாங்க. இதுக்கு இங்க விவாதம் பண்ணின்னு கத்திட்டு இருக்காங்க பார்வதியும் இவங்களும். நம்ம நான் தள்ளி உள்ளமா, நான் தாமா ப்ராப்பர்ட்டி எடுத்தேன், நான் தொடவே இல்லம்மா, நான் தாமா எடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காருங்க. அங்க சண்டை பெருசாகுது. இப்ப உடனே வியானம் எப்படி பண்ணுவீங்க, ஏன் பண்ணுவீங்க, இதெல்லாம் சரி கிடையாது, இப்பெல்லாம் தள்ளி விடாது கிடையாதுன்னா, ஏமா நான் தள்ளியே விடலமா, நீங்க தள்ளி விட்டேன் நான் பார்த்தேன், தள்ளி விட்டீங்க நீங்க நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி பார்வதியும் வியானாவும் பேசுறாங்க. திவ்யாவும் வந்து ஏறிக்கிட்டாங்க. ஒரு பாயிண்ட்ல என்ன பண்ணிட்டாரு, போங்க போங்க அப்படின்னு டிஸ்கஷன் நடக்குது. உடனே ஜட்ஜு கிட்ட போயிடறாங்க. ஜட்ஜு யாருன்னா ரம்யா. அங்க எஃப்ஜே சொல்றான், ஒரு ரவுண்ட்ல நானும் தான் ஒரு விஷயத்தை எடுத்து ஃபர்ஸ்ட் தொட்டேன், ஆனா இவங்க தான் பாயிண்ட் எடுத்தாங்க, சுபிக்ஷா தான் எடுத்தாங்க, அதெல்லாம் கன்சிடரேஷன் பண்ண முடியாது, இதெல்லாம் ஒத்துக்க முடியாதுன்ற மாதிரி டிஸ்கஷன் அங்க நடக்குது. நடந்து முடிஞ்சுதா? முடிஞ்ச உடனே என்ன பண்றாங்க, பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் சொல்றாங்க. இதுக்கு நடுவுல திவ்யா பேசுறாங்க, பார்வதி சொல்றாங்க, குறும்படம் பாரு. ஆக்சுவலா பிக் பாஸ் வந்து ரம்யா கிட்ட டிசிஷன் கேட்கிறாரு. பார்வதி வந்து குறும்படம் வீக்கெண்ட் வெயிட் பண்ணி குறும்படம் போடுவாங்க, இரு நீ தள்ளி விட்டல பார்த்து மாட்டிக்கினவா, வீக்கெண்ட்ல குறும்படம் கேட்கறவா அப்படின்ற மாதிரி பார்வதி பேசுறாங்க. உடனே வந்து வினோத் பதில் சொல்லிட்டு இருக்காரு, நான் தள்ளி உள்ள குறும்படம் வீடியோ கேளுங்க போட்டுங்க, பிரச்சனை இல்லை, வீடியோ கேட்டு போட்டுங்க, நான் தள்ளி உள்ளன்ற மாதிரி வினோத் ஒரு பக்கம் இருக்காரு. ஸோ வீடியோ ஃபுட்டேஜ் ஞாயிற்றுக்கிழமை வரும் வரட்டும் அப்படின்ற மாதிரி பார்வதி பேச நடுவில் எஃப்ஜே வந்துட்டான். பிக் பாஸ் கேட்டிருக்காரு பதில், அந்த பதில் ரம்யா கொடுக்கட்டும், நீங்க எதுக்கு நடுவுல பேசிட்டு இருக்கீங்க, அப்புறம் போய் பேசுங்க, பிக் பாஸ் கேட்டதை முடிக்குன்னா நான் பேசத்தான் செய்வேன்ற மாதிரி பார்வதி அங்க பேசிட்டு இருக்காங்க. ஏமா அதை முடிச்சிட்ட பிறகு பேசுமா அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. ஸோ என்ன பண்ணிட்டாங்க, யார் கையில ப்ராப்பர்ட்டி இருந்தோ அவங்க தான் வின்னர்ன்ற மாதிரி கானா வினோத்துக்கு ஒரு பாயிண்ட்டை கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே பாத்தீங்கன்னா பார்வதி திரும்ப பேச ஆரம்பிச்சிடா. இதுல இப்படி இப்படின்னு கையாட்டி பேசினாங்க. தெரியும் வீக்கெண்ட்ல தெரியும், வீக்கெண்ட்ல தெரியும் போது கானா வினோத் டென்ஷன் ஆயிடும். இந்த மாதிரி பண்ற வேலைலாம் வச்சுக்காத பார்வதி, இப்பெல்லாம் நீ பண்ணாத, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல, இப்படி கை நீட்டி பேசினா நானும் இப்படிதான் பேசுவேன், ஒழுங்கா இது அப்படின்ற மாதிரி கானா வினோத் அங்க பார்வதி போய் ஏறி நேற்று வந்துட்டார். இந்த டாஸ்க் முடியுது. வெளியே வந்தவொடனே கனியே இது எனக்கு பிரச்சனை இல்லை, இது வந்து விடுங்க, டாஸ்க் இல்லைன்னா இப்படி அடிப்படை தானே செய்யும், நடக்க தானே செய்யும்ன்ற மாதிரி கனியோட ஸ்போர்ட்டிவ்னஸ் பாராட்டுறேன். அந்த பாயிண்ட்டும் கிடைக்கல, பட் முயற்சி பண்ணாங்கல்ல, அவங்க இருக்கிற இதுக்கு முயற்சி பண்ணி எஃபெக்டை போடுறதே பெரிய விஷயம். அந்த விதத்துல கனியை பாராட்டலாம், அவங்களுக்கே பிரச்சனை இல்லைன்ற மாதிரி ஆயிப்போச்சு. அங்க ஒரு பக்கம் இவ கத்திட்டு இருக்கா, திவ்யா கத்திட்டு இருக்கா, பார்வதி கத்திட்டு இருக்கான்ற மாதிரி இருக்கு. இது ஃபன் டாஸ்க் தான், சீரியஸா பண்ணும்ல. அவர் போன வேகமும் இவங்க போன வேகத்துல கொலைடா இருக்கு, அதை ரெண்டு பேரும் இடிச்சுக்கிட்டாங்க, அவ்வளவுதான் மேட்ரு. இதை தள்ளி விட்டான் தள்ளி விட்டான்ற மாதிரி அவர் மேல பழி போறதும் பட்டம் கட்டுறதும் நியாயமே கிடையாது, அது தப்பு.
இங்க வீட்டுக்குள்ள வந்தவொடனே அம்மா நான் பண்ணலமா அப்படின்ற மாதிரி கனி கிட்ட சொல்லிடுறாரு. கனி ஓகேண்ணா நாங்க தள்ளிலாம் விடல அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. அமித்லாம் தள்ளிலாம் விடல இப்படிலாம் பேசிட்டு இருக்கும்போது உடனே அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு கிச்சன் டீம் கிட்ட போயிட்டு, திவ்யா கிட்டயும் இவங்க கிட்டயும் நான் அப்படி யாராவது தள்ளி விடணுமா, இவ கோல் முட்டி வேலை வர்றா, ஏத்தி பாக்குற வேலை பாக்குறா, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி அங்க உட்காந்து பேசிட்டு இருக்காரு வினோத். உடனே அப்பெல்லாம் நடக்கலங்க, தள்ளி விட்ட மாதிரி தானே இருந்துச்சுன்ற மாதிரி உடனே இவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. பார்வதி தள்ளி தான் விட்டார், ரெண்டு கையை வச்சு இப்படி தள்ளி விட்டார், ரெண்டு கையை வச்சு இப்படி தள்ளி விட்டார் அப்படின்ற மாதிரி பார்வதி எக்ஸ்பிளைன் பண்றாங்க. தள்ளி விட்டாங்க தள்ளி விட்டாங்க, ஆனா தள்ளியே விடல அவரு. அது போன ஃபோர்ஸ்ல நடந்த accident, it is not a planned, இது இன்சிடென்ட் நடந்துச்சு, இன்சிடென்ட் தான். அதை போய் இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, சாரி ஆக்சிடென்ட் நடந்துச்சு, அதை வந்து இவங்க தள்ளி விட்டாங்கன்ற மாதிரி ரிஜிஸ்டர் பண்றாங்க. தள்ளிலாம் விடலை அப்படின்றதான் பாயிண்ட். நீங்க குறும்படத்தை ஓட்டி போட்டாலுமே கை போயிருக்குமே தவிர்த்து அவர் தள்ளணுன்ற மாதிரி போல, எடுக்கணுன்றதுதான் இன்டென்ஷன் அங்க. இதை வந்து இங்க பேசிட்டு இருக்காங்க, வீக்கெண்ட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலான்ட்டு. ஸோ ஆக மொத்தத்துல பார்வதி அவர்கள் இதே அந்த இடத்துல பார்வதியா இருந்தா இந்த பிரச்சனையை யோசிச்சு பாருங்க. கனி வந்து பிரச்சனையே இல்லை. கனிக்கு வந்து ஒரு பக்கம் வினோத் வந்து காலில் ஐஸ் கட்டி வச்சு காலில் அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, வீங்கிடுச்சு, ஐஸ் கட்டி வச்சு பாதுகாத்துட்டு இருக்காரு. அங்க பாக்குறாரு. உடனே சொல்லிடுறாங்க, கனிக்கு எனக்கே பிரச்சனை இல்லைண்ணா, நீங்க வந்து இடிச்சிங்க, அது ஃபோர்ஸ்ல நடந்திருக்கு, எனக்கே பிரச்சனை இல்லை, நீங்க எதுக்கு டென்ஷன் ஆகிறீங்க, டென்ஷன்லாம் ஆகாதீங்க, ஃப்ரீயா விடுங்கன்ற மாதிரி கனியே பேசி முடிவு பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல ஃப்ரீயா விட்டுறாங்க. இன்னொரு பக்கம் பாரு உட்காந்து அதை டிபேட் பண்ணி பேசிக்கிட்டு இந்த ஒரு இது விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தேவையா கோபால் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒரு டாஸ்கை டாஸ்கா பார்த்து எடுத்துட்டு போனோம். அதே இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, இமேஜின் the situation. கனி இல்லாம அந்த இடத்துல பார்வதியா இருந்தா அந்த சுச்சுவேஷன் எப்படி பாருங்க, அது வேற மாதிரி எடுத்துட்டு போயிருப்பாங்க. கனி அதை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டு பிரச்சனை இல்லை, டாஸ்க் இப்படிதான்ற மாதிரி எடுத்துட்டு போறாங்க. That is the ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்ன்றதான் நான் சொல்றேன். அதுல ஃபோர்ஸ்ல ரெண்டு பேரும் வேகத்துல தான் இடிச்சு விழுந்தாங்களே தவிர்த்து இப்படி நடக்கவே இல்லை. அதை வச்சு இன்னொருத்தரை பிளேம் பண்றதுமே தப்பு. ஸோ அவர் பார்த்து விளையாடலுங்க அப்படின்னு சொல்லலாமே தவிர்த்து தள்ளி விட்டீங்க தள்ளி விட்டீங்கன்னு சொல்றதை அது தள்ளி விட்ட கணக்குல வராது அப்படின்றதான் நான் நினைக்கிறேன். இப்ப நம்ம பேசிட்டு இருக்கும்போது கூட அது டிபேட் ஆயிட்டு இருக்கு. பார்வதி, வினோத் மற்றும் இவரு அதுல சொல்லிடுறாரு அமித் ஓப்பனாவே பார்வதி அவர் தள்ளி விடா மாதிரிலாம் இல்லை, அது ஃபோர்ஸ்ல இப்படி நடந்திருக்கும், கொலைட் ஆயிருப்பாங்களே தவிர்த்து இப்படி கிடையாதுன்னு. இல்ல இல்ல தள்ளி விட்டாருன்ற மாதிரி பார்வதி ஆக்ஷனோட பண்ணி காட்டுறாங்க. ஸோ இந்த வாரம் வீக்கெண்ட்ல குறும்படம் வருமா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Bye guys.